வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான ஈச்சர் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே தெளிவாக சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது பாடிங்க. வண்டி மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ஈச்சருக்கு சேஸில் வீல் பேஸ் ஆல்ட்ரு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபது பாடி ஏற்றிருக்கிறாங்க. பாடி குவாலிட்டி தரமாக இருக்கும்ண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பாடி கண்டிஷன். இதே கண்டிஷன்லேயே இருக்கும். ரீசெண்டாக பெயிண்டிங்லாம் பண்ணியிருந்தாங்க, அங்கே டச்சப்லாம் பண்ணி பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. தேவையான அளவுக்கு ஸ்டிக்கரிங்கோட அந்த பாடி தரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது டயர் போட்டிருக்கிறாரு. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும், புது வண்டி எப்படி எடுத்தால் இருக்குமோ அப்படியே இருக்கும். ஸோ இன்ஜினும் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல்ன்றதுனால இன்ஜினுமே நல்ல குவாலிட்டியில் இருக்கும்ண்ணா, மைலேஜ் பக்காவாக இருக்கும்ண்ணா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாருங்க. இது கம்பெனி பாடி, கம்பெனி சீட்டே உள்ளே இருக்குது. உள்ளே அதுக்கு தேவையான அளவுக்கு உள்ளே அவங்களே ஆல்டர்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு டிவி, சரௌண்டிங் எல்லாமே ஜேபிஎல், ஒரு சப்பு. வண்டி பார்க்குறதுக்கே புது லுக்காக இருக்குங்க. பதினொன்றுக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வந்து லைஃப் டேக்ஸு ஃபுல் அமௌண்ட்டுமே கட்டியிருக்கிறாங்க. ஃபுல் லைஃப் டேக்ஸுமே கட்டியாச்சு. இந்த வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயரும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் வரைக்கும் லைவில் இருக்குங்க. பெர்மிட் உங்களுக்கு வந்து சரண்டர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டி நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அங்கே நீங்கள் போய் உங்கள் பேரில் நீங்கள் வந்து பெர்மிட் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். வண்டிக்குள்ளே இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன். சீட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு, கம்பெனி சீட்டு, சரிங்களா. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் இருக்குங்க. வண்டி செங்கல்பட்டு டிஓவில் தான் இப்போயும் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா செங்கல்பட்டு தான் வரணும். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி இருபத்தாயிரரூவா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காருங்க.